Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு கார்த்திகை மாத ராசி பலன்கள். முதலில் கார்த்திகை மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்ப்போம். அதன்படி ரிஷப மனையில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கார். கடகமனையில் செவ்வாய் பகவான் நீச்சமாகவும், கன்னி மனையில் கேது பகவானும், மீனமனையில் ராகு பகவானும் வீற்றிருக்க, இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் விருச்சிக மனையில சூரிய பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில புதன் பகவானும் விருச்சிக மனையில் அமர்ந்திருக்கு. சுக்கிரன் பகவான் தனுசு மனையில் வீற்றிருக்க, சனி பகவான் கும்ப மனையில ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் என்னென்ன பெயர்ச்சிகள் நடக்க இருக்குதுன்னு பார்க்கும் பொழுது பதினேழு, அதாவது கார்த்திகை மாதம் பதினேழு இரண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் தனுசு மனையிலிருந்து மகர மனைக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதே போல இந்த கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் வக்ரம் நிலையை அடையப் போகிறார். அதே போல கார்த்திகை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் நீச்ச, அதாவது வக்ர நிலைக்கு செல்கிறார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், தனம் சார்ந்த விஷயங்கள், படிப்பு சார்ந்த விஷயங்கள், தமக்கு என்னென்ன நடக்க போகுது, அதாவது அத்தனை விஷயங்களையும் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, இந்த கார்த்திகை மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலில் பார்க்கலாம். முதலில் தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த பத்தாம் அதிபதியை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல போய் அமர்ந்து நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ பத்தாம் அதிபதி வலு குறைகிறது. நீச்சம் என்றால் தியானத்தில் இருப்பதைப் போல, கண்ணை மூடிக்கொண்டு இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை கொடுக்கும். அப்போ வேலையில் இருப்பவர்களுக்கு என்ன, கொஞ்சம் டென்ஷன், கொஞ்சம் அதிக வேலைப்பளு இருக்கக்கூடிய தன்மையை நிச்சயமாக உருவாக்கும். பெரிய ரிஸ்க் இருக்கக்கூடாது. இப்போ கூட இருக்கிறவங்களே கொஞ்சம் ஏதாவது ஒரு கோஆப்ரேஷன் இல்லாத மாதிரியான ஒரு தன்மையை தரும். கொஞ்சம் ஒரு சிலருக்கு எதிர்ப்பு பகைங்கிறது இருக்கத்தான் செய்யும் இந்த காலகட்டம். ஸோ இப்போ பெரிய முயற்சிகளை எடுக்க வேண்டாம். வேலை போயிட்டு இருக்கா, ரைட், அப்படியே போகட்டும், கடந்து செல்லுங்கள். என பத்தாம் அதிபதி நீச்சம். சரி, வேலை இழப்பு ஏற்பட்டு விடுமா அப்படின்னா குரு பகவானுடைய பார்வை அந்த பத்தாம் இடத்தின் மீது பதிகிறது. அப்ப தனக்காரகன் லாபஸ்தானத்தின் அதிபதியான குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால வேலை உண்டு, வேலையின் மூலமாக தனவரவு உண்டு, பொருளாதாரம் உண்டு, பொருளாதார அதாவது தொழிலின் மூலமாக பொருளாதாரம் இருக்கும். என்ன சின்ன சின்ன ஒரு டென்ஷன் ப்ரெஷரை கொடுக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அதே சமயத்தில் வேலை இல்லாத இந்த கும்பராசி என்பவர்களுக்கு என்ன, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் அதுக்கு முயற்சி எடுக்க வேண்டியதாக இருக்கும். அதே சமயத்தில் எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பத்தாம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கார். அப்போ அந்த எட்டாம் இடத்தை குருவினுடைய பார்வை இருக்கு. அப்போ உள்நாட்டில் அல்லது உங்க சொந்த ஊரிலேயே நீங்க தேடிக்கொண்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வேலைங்கிறது இடைஞ்சல்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் அதே உங்களுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே, அதாவது உங்க டிஸ்ட்ரிக்டை விட்டு அதர் டிஸ்ட்ரிக்ட் அல்லது அதர் ஸ்டேட் அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சியில் இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. ஏன்னா குரு பகவான் எட்டாம் இடத்தையும் பனிரெண்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்த்து புனிதப்படுத்துகின்ற ஒரு காரணத்தால வெளிநாட்டு வேலை, அந்நிய மதத்தினருடைய தொடர்பு, இந்த ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறைகள் இதெல்லாமே நன்றாக இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த கும்பராசினருக்கு உண்டு. ஆனாலும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இப்போ என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. மனக்குழப்பம் இருக்கும். இருக்கலாமா இந்த வேலை, இருக்கலாமா, மாறிடலாமா, எனக்கு இங்க பிடிக்கல, எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை என்கின்ற தன்மையை உங்க மனதுக்கு இது ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். எனக்கு கொடுக்க வேண்டிய தன்மை, எனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் தடை இருக்கு, யாரோ ஒருத்தர் குறை சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரியான அந்த நெகட்டிவ் உணர்வுகளை உங்களுக்கு அது ஏற்படுத்தி கொண்டிருக்கும். பட்டு பெரிதாக பாதிப்பை ஏற்படுத்துமானா இல்லை. ஆனால் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு அதாவது வேலையை மட்டும் விட்டுறக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுடைய பேச்சு என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறது என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டும், எட்டாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனாலையும் பத்தாம் அதிபதி நீச்சத்தன்மையில் இருக்கிறதுனால அவசரப்பட்டு கோபப்பட்டு வேலையை விட்டுவிடக்கூடாது. அப்படியும் மாறணும் அப்படின்னு நீங்க முடிவெடுத்து விட்டீங்கன்னா இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு தான் மாறணும். அக்கறைக்கு இக்கரைப்பச்சை. இங்கே ஒரு மாதிரியான அழுத்தம் இருந்துச்சுன்னா நீங்கள் போகிற இடத்துல வேற மாதிரியான ஒரு அழுத்தம் ப்ரெஷர் இருக்கும். ஸோ அழுத்தம் ப்ரெஷர் டென்ஷனுங்கிறது இருக்கத்தான் செய்யும். பட் தனம் என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் தனம் பிரயோகப்படுத்தக்கூடிய உபயோகப்படுத்தக்கூடிய விஷயத்தில் கவனம். ஏன்னா குடும்பஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். அதாவது என்ன சார் நெகட்டிவே சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தோணும். நெகட்டிவை நான் சொல்லலை, பட் உங்களுக்கு எச்சரிக்கையாக சில விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் என்பதற்காகத்தான். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் உங்களுடைய ராசி கட்டத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல இப்ப கோச்சார ரீதியாக சனி பகவான் அங்கு அமர்ந்திருக்கார். அப்ப சந்திரனுங்கிறது மனதுக்கு காரகன். அந்த மனது காரகத்தின் மேலே வந்து சனி என்கின்ற இருட்டு கிரகம் அங்கே இருக்கிறதுனால மனதை குழப்பமடைய செய்து டிசிஷன்ல தவறான முடிவு எடுக்கக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும் என்பதற்காகத்தான் நான் இந்த எச்சரிக்கை என்கின்ற உணர்வை கொடுக்கிறேன். அப்ப பாசிட்டிவ் இல்லையானா பாசிட்டிவும் இருக்கு. எங்க உங்க ராசி அதிபதி வலுப்பெற்று தான் இருக்கார். அப்படி ஒன்றும் கெடுதல்களை செய்ய போவதில்லை. ஆனா கன்ஃபியூசனை கொடுக்கும், அவசர குடுக்கையாக சில விஷயங்களில் செய்து விடுவீர்கள். ஏன்னா பத்தாம் அதிபதி நீச்சத்தன்மையில் இருக்கார். நீச்சம் அப்படின்னு என்ன? வலு குறைகிறது. அப்ப பத்தாம் அதிபதி வலு குறையும் போது நீங்கள் எடுக்கக்கூடிய சில விஷயங்களில் தடைகளையும் தாமதத்தையும் தரும் என்பதற்காகத்தான் நம்ம சொல்றேன். சரி, பண விஷயத்தில் ஏன் ஜாக்கிரதையா இருக்கணும்? அங்க ராகு உட்கார்ந்துருக்கார். ராகுங்கிறது என்ன? பாம்பு. அது விஷத்தன்மை கொண்டுள்ளது. அது எப்ப கொத்து என்ன பண்ணுன்னு தெரியாது. நீங்கள் உங்களுக்கு தொந்தரவு செய்யாத வரைக்கும் நீங்க நல்லா இருப்பீங்க. ஆனா உங்களை எதையாவது ஒன்று குற்றம் கண்டுபிடித்து ஒரு குறைகளை சொல்லும் போது நிச்சயமாக உங்க கோபம் பாம்பு எப்படி கொத்துதோ அதே மாதிரி கொத்தக்கூடிய தன்மையை கொடுத்து விடும். அப்ப என்ன, ராகுங்கிறது அந்நிய மதத்தினர், ராகுங்கிறது வெளி நபர்கள். அப்போ உங்க குடும்ப விஷயத்துல வெளி நபர்களுடைய குறுக்கீடு வராமல் பார்த்து கொள்வது நல்லது. நீங்க மற்ற விஷயத்தில் போகாமல் இருப்பது நல்லது இந்த ஜென்ம சனி காலகட்டத்தில் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொண்டாலே போதும். மூன்றாம் இடத்தை சனி பார்க்குது. சனி என்பது ஒரு மந்த கிரகம், ஒரு டல்னஸ் அல்லவா, சோம்பேறித்தன்மை அல்லவா. அப்ப தைரிய வீரியத்தை கொஞ்சம் குறைப்பார். பின்னாடி செஞ்சுக்கலாம், இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை தள்ளி போடுவது, நாளைக்கு செய்து கொள்ளலாம். ஒரு மந்த தன்மையாக இருப்பது, எனக்கு பிடிக்கல, ஒரு டல்னஸாக இருக்கிறது, ஹெல்த்தில் ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்குமா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ஸை கொடுக்கக்கூடிய தன்மை, இப்படி ஒரு டல்னஸான தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ என்ன பண்ணணும்? தைரிய வீரியத்துடன் செயல்படணும். மனதை தைரியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். எதையும் சாதிக்க முடியும் என்கின்ற உத்வேகத்து நம்ம உள்ள சென்று கொள்ளணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நான்காம் இடத்தில் குரு உட்கார்ந்திருக்கார். குரு என்பது சுகஸ்தானம், தனாதிபதி சுகஸ்தானத்தில் இருக்கு. அப்போ பணம் ஏதோ ஒரு வகையில் வரும். தாயின் மூலமாக பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு, தாய் வர்க்கம் ரீதியாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. என்ன உறவுகள் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. குழந்தைகள் நலன்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகள் ஆசைப்பட்ட விஷயத்தை அடையக்கூடிய, குழந்தைகளுக்காக செலவு செய்யக்கூடிய தன்மை, குழந்தைகளினுடைய அபிலாசைகளை நிறைவேற்றக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஏன்னா குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது நல்லது. அப்போ குழந்தை காரகன் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா, அப்ப நல்லதுதான் உங்களுக்கு நடக்கப் போகிறது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு.
திடீர் ப்ரமோஷன் ஒரு சிலருக்கு எதிர்பார்க்கலாம். ஏன்னா பதவி ஸ்தானம்ங்கிறது அஞ்சாம் இடம் அல்லவா, அந்த இடத்த குரு பார்க்கிறார் அல்லவா. அப்ப ரொம்ப நாளா எதிர்பார்த்த விஷயங்கள் நன்றாக நடக்கக்கூடிய தன்மை, அதிகாரத்துக்கு செல்லக்கூடிய தன்மை. சூரியன் பத்தாம் இடத்துல வந்திருக்கார், தொழில் ஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கார். அப்போ சூரியன் அதிகாரத்துக்கு கிடைக்கக்கூடிய கிரகம், ஆளுமை கொடுக்கக்கூடிய கிரகம். ஸோ அவர் பத்தாம் இடத்தில் திக்பலத்தோட வலிமையா இருக்கார். குருவின் பார்வை இருக்கு. அரசு அதிகாரிகள், அரசு சார்ந்த விஷயங்கள் நட்பலனை கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் உண்டு அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏழாம் இடத்தை சனி பார்க்குறது சில சமயங்களில் இந்த திருமண தடைகளை கொடுக்கும். திருமணம் தடைகளை கொடுத்து அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய அம்சம்ங்கிறது இருக்கிறது. அப்ப தடை என்ப அப்ப என்ன அர்த்தம்? தடைங்கிறது என்ன? கொடுக்கக்கூடிய வரன்கள் எதனாலும் சரியான இது இருக்கா, அதாவது அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறத விசாரித்து செயல்படுத்தணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். நிச்சயமாக உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, தொந்தரவு, ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க ட்ரீட்மெண்ட் மூலமாக சரியாகும் என்கின்ற அமைப்பு. உங்களுடைய உள்ளுணர்வு சக்தி அப்படிங்கிறது பலப்படக்கூடிய தன்மை. அப்போ நீங்கள் உங்க உள் உணர்வுல சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் செய்தாலே சக்சஸ் அர்த்தம். உள்மனது வெளிமனதுன்ட்டு இருக்கும். அந்த உள் மனதோடு செய்யக்கூடிய சில காரியங்கள், ஒரு சில விஷயங்கள் சொல்லும், இங்க போனது தப்பு, இது சரி. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த உள்ளுணர்வோடு செயல்படும் போது உங்களுக்கு நல்லதே நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. சுக்கிரன் உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவன். அதாவது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பகவானை சொல்லணும். அந்த சுக்கிர பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பது நல்லது. அப்ப நல்ல பாக்கியம் கிடைக்க போகிறது. தகப்பன் மூலமாக நல்லவைகள், தகப்பனுடைய கருத்துக்களை நீங்கள் கேட்கணும், பெரியோர்களுடைய கருத்துக்களை கேட்டு அதன்படி செய்யணும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு டிசிஷன் மேக்கிங்ல அதாவது கொஞ்சம் யோசித்து செயல்படுத்தணுங்கிற ஞாபகத்தில் வச்சுட்டா போதும். அதுவும் குறிப்பாக இந்த கும்பராசி அன்பர்கள் யாருக்கெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில், அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த இந்த கும்பராசி என்பவர்கள் கொஞ்சம் அழுத்தம் பிரஷருங்கிறது இப்போ நிச்சயமா அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. அப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும். எல்லா விஷயத்திலும் இக்கு வைத்து செயல்படுத்தணும். என்ன விஷயங்கள்? தன விஷயங்கள், குடும்ப விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள், உறவுகள் சார்ந்த விஷயத்தில், எல்லாத்தையும் தொழில் விஷயத்தில், வேலை விஷயத்தில் கொஞ்சம் இக்கு வச்சு செயல்படுத்தணுங்கிறத ஞாபகத்தில் வைத்தாலே போதுமானது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னா உங்கள் ராசிநாதனை வலுப்படுத்தணும். உங்கள் மனம் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன தொந்தரவு இருக்குதுன்னா ஆஞ்சநேய பகவானை வழிபட்டாலே மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறுமுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இன்னும் துல்லிய பலன், பர்சனல் ஆரஸ்கோப் பார்க்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.